தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற காரையாறு சொரிமுத்தையனார் சங்கிலிபூதத்தார் சாஸ்தாவுக்கு நடைபெற்ற புரட்டாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜை. சங்கிலியால் அடித்து நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை காரையாறு அணை பகுதியில் தாமிரபரணி நதிக்கரையில் பாறைக்குன்றுக்கு மேல் ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இதுவே சாஸ்தாவின் முதல் கோவில் என்று கருதப்படுகிறது. இந்த திருக்கோவிலில் சுவாமி ஐயனார் பூரணா புஷ்கலா தேவிகளுடன் அருள்பாலிக்கின்றார். மேலும் சங்கிலி பூதத்தார் சுவாமி மற்றும் ஒட்டையன் சுவாமி இருவரும் மணிவிழுங்கி மரத்தின் கீழ் வீற்றிருந்து சிறு தெய்வங்களாகவும் நாட்டார் தெய்வங்களாகவும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு தமிழ் மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். தென் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் பக்தர்கள் வந்து தரிசிப்பது வழக்கம். புரட்டாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சங்கிலி பூதத்தார் மற்றும் ஒட்டையன் சுவாமிக்கு ஆயிரம் வடைகளால் மாலையும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். நண்பகல் முதல் தொடங்கிய பூஜை, அபிஷேகம், அலங்கார நிகழ்ச்சிகள் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது காணிக்கைகளை செலுத்தினர். சிலர் படையல்கள் அர்ப்பணித்து வழிபாடும் மேற்கொண்டனர். மேலும் பல பக்தர்கள் சங்கிலியால் தம்மை தாமே அடித்துக் கொண்டு தங்களது நேர்த்திக் கடன்களை சங்கிலி பூதத்தாரிடம் செலுத்தினர். மேலும் அங்கு அமைந்துள்ள கரடிமாட சுவாமிக்கு பரிகாரம் வேண்டுதல் பூஜைகள் நடைபெற்றது. தற்பொழுது அப்பகுதியில் கரடிகள் நடமாட்டம் அதிகம் இருப்பதாலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஆவதாலும் ஸ்ரீ கரடிமாட சுவாமிக்கு சந்தனத்தால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டது. நிகழ்வுகளை மேலவாசல் பூதத்தார் மாதாந்திர பூஜை குழுவினர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசித்து சிறப்பு அருள் பெற்றனர்.